ஸ்டார் ஹெல்த் பாலிசிதாரர்களுக்கு அகில இந்திய பணமில்லா கண் சிகிச்சை புதிய ஒப்பந்தம்! ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசிதாரர்களுக்கு இது ஒரு முக்கியமான நல்ல செய்தி. வாசன் கண் பராமரிப்பு மற்றும் ASG கண் மருத்துவமனை ஆகியவற்றுடன் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் கையெழுத்திட்ட புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் நாடு முழுவதும் பணமில்லா கண் சிகிச்சை வழங்கும் புதிய திட்டம் குறித்து சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் சார்பில் தலைமை இயக்க அதிகாரி மற்றும் இயக்குநர் அமிதாப் ஜெயின், தலைமை மருத்துவ அதிகாரி டாக்டர் அபிஜித், தலைமை நிர்வாக அதிகாரி வாசன் கண் மருத்துவமனை டாக்டர் கமல் பாபு ஆகியோர் பங்கேற்றனர். இந்த கூட்டுறவு மூன்று நிறுவனங்களுக்கும் ஒரு பெரும் மைல்கல் என்று கருதப்படுகிறது. இதன் மூலம் ஸ்டார் ஹெல்த் பாலிசிதாரர்களுக்கு நாடு முழுவதும் உயர்தரமான பணமில்லா கண் சிகிச்சை கிடைக்கும். வாசன் கண் மருத்துவமனையில் தென்னிந்தியாவில் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நுகர்வோர்களுக்கு தடையற்ற, வேகமான பணமில்லா கண் சிகிச்சை சேவை அளிக்கப்படும். ஒரே இடத்தில் ஒருங்கிணைந்த கண் சிகிச்சை அனைத்து பாலிசிதாரர்களுக்கும் அதிக நன்மை தரும் வகையில் இந்த திட்டம் அமைந்துள்ளது. இந்தியா முழுவதும் நூற்று எழுபது கிளைகள், அறுநூற்று ஐம்பது நிபுணர் கண் மருத்துவர்கள், இதுவரை ஐந்து கோடிக்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்றுள்ளனர். பல்வேறு கண் நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சைகள், கண்புரை, பார்வை குறைபாடு, குளோகோமா, மாறுகண் சிகிச்சை, விழித்திரை, கார்னியா, விட்ரெக்டமி, குழந்தைகளுக்கான கண் சிகிச்சை, நீரிழிவு விழித்திரை நோய், கண் புற்றுநோயியல் ஆகிய சேவைகளுக்கு சலுகை வழங்கும் விதமாக இந்த திட்டம் துவங்கப்பட்டது.